உதகையில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அந்த மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்கிறார். தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? இந்த ஆண்டு புது வகையான மலர்கள் ஏதேனும் அங்கு கொண்டு வரப்பட்டிருக்கா?
மலைகளின் அரசு என்றழைக்கப்படும் உதகையில் தற்போது கோடை சீசன் களை கட்டியிருக்கிறது. இதனால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு படையெடுத்து வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் தாவரவியல் பூங்காவை காண அதிக ஆர்வம் காட்டுவதனால் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி இன்னும் சற்று நேரத்தில் அந்த தாவரவியல் பூங்காவில் தொடங்க இருக்கிறது. அதற்காக பல்வேறு ஏற்பாடுகளானது பூங்கா நிர்வாகம் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாக அதாவது முப்பத்தி ஐந்து அடி உயரம், நாற்பது அடி அகல அகலத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொய்மலர்களை கொண்டு டெஸ்டினி வேர்ல்டு, அதாவது அதாவது முகப்பு பகுதியானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடிய சிறுவர்களின் உருவமும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மற்றொரு நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் கவர்ந்து இருக்கக்கூடிய உதகை மயிலிறகு போன்ற ஒரு உருவமும் எண்பதாயிரம் மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதாவது தாவரவியல் பூங்காவின் முகப்பு பகுதியிலும் மலர் வளையங்கள், அதே போல் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை குறிப்பிடக்கூடிய வகையில் அந்த நூற்றி இருபத்தாறு மலர் கண்காட்சி என்ற வாசகமானது எம்ப முப்பதாயிரம் மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மலர் மாடங்களில் எழுபத்தி ரெண்டு வகையான முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரகங்களை சார்ந்த முப்பத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகளில் பல்வேறு வகையான மலர்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலர் கண்காட்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் காலை முதலே அதிகமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தாவரவியல் பூங்காவில் நடைபெறக்கூடிய இந்த மலர் கண்காட்சியை தற்போதிருந்தே பார்த்து வருகிறார்கள். இந்த அவர்களது வருகை காரணமாக தற்போது மலர் கண்காட்சியானது களை கட்ட தொடங்கி இருக்கிறது. இது குறித்து நம்மிடையே சில சுற்றுலா பயணிகள் இருக்கிறார். இந்த மலர் கண்காட்சி குறித்து கேட்டறியலாம். வணக்கம், நீங்கள் எங்கிருந்து வரீங்க? இந்த மலர் கண்காட்சிக்கு இன்னைக்கு முதல் நாள் எப்படி இருக்குதுங்க? என்னென்னலாம் பார்த்தீங்க?
நாங்கள் மதுரையிலேருந்து வர்றோம். எரும் எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க ஊட்டி கவர்மெண்ட்லேருந்து. நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ், முன்னாடி சில்ட்ரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ட்ரெயினில் போட்டது எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே
என்னென்னலாம் பார்த்தீங்க மலர்கள்?
மலரெல்லாம் நிறையா இருக்குங்க. நிறையா ஒன் லேக் கிட்ட ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது.
நிச்சயமாக அவர்கள் அவர்கள் தெரிவிப்பது போல, அதாவது தமிழகத்தின் சமவெளி பகுதிகளில் வந்து சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து தப்பிப்பதற்காக மலை பிரதேசங்களுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கடந்த சில நாட்களாகவே அதிகரித்த நிலையில் தற்போது இதமான காலநிலை நீல நீலகிரி மாவட்டத்தில் நிலவுவதால் இந்த மலர் கண்காட்சியை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் படையெடுத்திருக்கிறார்கள். மேலும் ஒரு சுற்றுலா பயணி நம்மிடையே இருக்கிறார். இந்த மலர் கண்காட்சிக்கு மலர் கண்காட்சி குறித்து அவரிடம் கேட்டறிந்து கொள்ளலாம். வணக்கங்க, நீங்கள் எங்கிருந்து வரீங்க? இப்போ என்னென்னலாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்க? எப்படி இருக்குதுங்க உங்களுக்கு?
சார், நான் திவ்யா, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வரோம். இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஊட்டிக்கு வர்றது. இங்கே இரநூறுக்கும் மேற்பட்ட மலர்களை வந்து கண்காட்சிக்காக வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸு, அப்புறம் பெரிய பெரிய பில்டிங்ஸ் மாதிரிலாம் ஃப்ளவர்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஆர்ச் எல்லாம் என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. அது என்ட்ரன்ஸ் வரப்பவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. குட்டீஸ் வந்து அவங்களே ஓடி வந்து உள்ளே வந்து அவங்கவுங்களா ஒருத்தர் ஒருத்தராக போய் பார்த்துட்டு இருக்காங்க. அண்டு பசங்க கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு ஸ்கூல்ஸில் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா ஃப்ளவர்ஸ் பற்றிலாம். அதெல்லாம் அவங்க இப்போ ஒன்று ஒன்றா போய் பார்த்து எக்ஸைட்டிங்காக போய் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ கலர்ஸில் ஃப்ளவர்ஸ் இருக்கா, ஒரு ஃப்ளவர்லேயே ட்ரை கலர்ஸு ஃபோர் கலர்ஸ் எல்லாம் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. That is very exciting actually. குட்டீஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க சார். கிளைமேட்டுமே வந்து நம்ம நார்மலாக சுற்றி பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்குது. சென்னையிலேருந்து வரதால லைக் அங்கே வெளியவே வர முடியாது. இங்கே வந்து நம்ம இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
நிச்சயமாக அவர் கூறியது போல உதகையில் தற்போது குழு குழு காலநிலை நிலவி வருவதனால் தான் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வர தொடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கண்டு ரசிப்பதற்காக தான் இந்த மலர் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று தொடங்கும் இந்த மலர் கண்காட்சி இருபதாம் தேதி நிறைவடைகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தலை தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் இந்த மலர் கண்காட்சியை தொடங்கியிருக்கிறார்கள். தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு ரசிப்பார்கள் என்பதற்கான பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு ஏழு மணிக்கு அதாவது லேசர் கண்காட்சியும் இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சிக்காக என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய கருத்து என்ன அப்படின்றத நேரலையில் பதிவு செய்தீர்கள். நன்றி சிவசாமி தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.